கல்யாணம் பண்ணிக்கலாமா? எப்படி? எனக்கு ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னும் போது, ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னும் போது.
So we don't need any கணவர் to buy us diamonds, okay?
Hi, எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு செலானியோட ஃபிதா பிராண்ட் ஓஎம்ஆர்ல லான்ச் பண்ணுறதுக்கு and very closely associated with Chelani.
okay, அது நிறுத்திட்டாரு, அது நிறுத்திட்டாரு.
Sir, please sir, excuse me. So it's a very close bonding what I have with Chelani. Uncle வந்து ரொம்ப close and auntie is also very close. Gautam is like my brother and the family is closely connected to me. And not only that, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. We have also started an online business with Keerthi. It's called Arcs and that's like online silver jewelry brand. I'm very, very proud and happy to say that South India நினைக்கிறேன் I am the first actor to start a silver jewelry brand and associating with a brand called someone. இந்த மாதிரி ஒரு செலானி ஒரு பெரிய ஒரு பிராண்டோட கொலாபரேட் பண்ணும்போது இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் ஃபீலிங் இருக்கும். And now it's like a ஒரு they're like my family now and ஒரு க்ளோஸ் ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் பண்ணும்போது it becomes even more closer to me. அதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. Don't think I'm talking about Arcs, என்னோட பிராண்ட் இங்கே வந்து நாங்கள் பேசுகிறோம். It's all our brand. So நானும் கீர்த்தி, we both have joined together and started a brand called Arcs under Chelani. So uncle blessings we've started. Uncle, thank you so much for all your supports. And in the online business கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு I'm wishing. I mean, I'm hoping and wishing Fida. இது அஞ்சாவது பிரான்ச். இன்னும் நிறைய நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணோம் அங்கிள். ஃபிதா மட்டும் இல்லை, நீங்கள் வச்சிருக்கிற நிறைய பிராண்ட்ஸ் இன்னும் நிறைய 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 பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you so much. இது I think மூணாவதா ஃபோர்த்து நான் ஓப்பன் பண்ணுறது ஃபோர்த்தா? ஓகே, எல்லாமே நானே ஓப்பன் பண்ணியிருக்கேன். But uncle feels I'm really lucky for him. Thank you uncle, thank you so much for that. கண்டிப்பாக தங்க விலை எப்படி ஏறுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ராக்கெட் ஸ்பீடில் வந்து, ஜெட் ஸ்பீட் அப்படின்னு சொல்லலாம், ஜெட் ஸ்பீடில் வந்து தங்க விலை ஏறிட்டு இருக்கு. அப்போ வந்து I think this is like a game changer தான். கண்டிப்பாக silver jewellery is going to be the next big thing. கண்டிப்பாக சில்வர் விலையும் வந்து ஸ்லோவாக ஏறிட்டே இருக்குது. பெரிய பெரிய நகை, ஆன்டிக் நகை, நிறைய வெரைட்டியான பீசஸ் வந்து கோல்டில் பண்ணோன்னா இப்போ இருக்கிற விலைக்கு ரொம்பவே ஜாஸ்தி ஆகும். அதே மாதிரி இப்போ சில்வரில் போகணுன்னா it doesn't cost you much. I think it's affordable. எல்லா ஃபேமிலிஸும் வந்து எஃபோர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு ஜுவல்லரியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபிதால they have exclusive collection. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். Thank you, thank you so much for all your support and love. Yeah, silver is the next goal. Like, yeah, <laughs> can't forget that. Thank you, thank you, uncle. Thank you so much.
Thank you, Miss Aishwarya Rajesh. You've always been our lucky mascot here. Yeah? Okay. <laughs>
சொல்லுங்க. கண்டிப்பா இப்ப பெண்களுக்குனா நகைனா ரொம்ப பிடிக்கும். எனக்குமே நகைனா ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப இருக்கிற விலைவாசிக்கு மேக்கிங் சார்ஜ், சேதாரம் இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு செய்கூலி சேதாரம் இதெல்லாம் போட்டு ஒரு தங்க நகை வாங்கணும்னா ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற விலைக்கு, அதாவது 9300 வரைக்கும் 24, 22 carat and 24 carat is about 10,300 ரூபாய் வரைக்கும் டச் ஆயிருக்கு. அது இன்னும் ஏறும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ், அதாவது இப்போ வெள்ளி வாங்குறதுல வந்து நம்ம அது குறைச்சலா நம்ம எடவே போட முடியாது. வெள்ளி சார் சொன்ன மாதிரி silver is the next gold and அதோட வேல்யூ வந்து கூடிட்டே இருக்கு. அப்போ கோல்டு வந்து ஒரு நெக் பீஸ் வாங்கணும் அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபாய் செலவு பண்ற இடத்துல ஒரு 50,000 ரூபாய் 60,000 ரூபாயிலேயே வந்து ஒரு கோல்டில் கிடைக்கும் அப்படின்னா I think it's a very good thing. இல்லை, ஏன்னா டிஃப்ரென்ஸே தெரியாது, இது கோல்டா சில்வரான கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அழகா அந்த பீஸை வந்து டிசைன் பண்ணி செல் பண்றாங்க. So I think it's a very good thing.
Yes.
அப்படி சொன்னீங்களா அங்கிள்?
அதாவது நிறைய பேர் ட்ராவலிங்கில் ஜுவல்லரியை கேரி பண்ணுவாங்க. ஜுவல்லரியை கேரி பண்ணும்போது எப்படி இதெல்லாம் ஒரு ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ வைக்கும்போது மேலே தான் வைக்கணும், எல்லாத்தையும் கையில் வச்சிருக்க முடியாது. ஸோ அது ரொம்ப சேஃப். ரெண்டாவது, கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லா ஜுவல்லரியும் போட முடியாது. கொஞ்சம் ஜுவல்லரி எடுத்து ரூமில் வச்சுட்டு மீதி தான் போட்டு போக முடியும். அது மாதிரி இடத்துல சில்வர் ஜுவல்லரி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பயம் இல்லை, அந்த ரிஸ்க் இல்லை. அதுதான் நான் ரிஸ்க் இல்லை அப்படிங்கிறது சொன்னேன்.
இப்போ நான் ஈவெண்ட்ஸ்க்கு அப்ராடெல்லாம் போகும்போது நான் கண்டிப்பாக சில்வர் ஜுவல்லரி தான் எடுத்துகிட்டு போவேன். நான் கோல்டு எடுத்துகிட்டு போக மாட்டேன். Because நம்ம ட்ராவல் பண்ணும்போது இப்போ யூஎஸ் போகிறோம், ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறோம், அப்போ நகை கண்டிப்பாக போட்டே ஆகணும். அப்போ I prefer wearing a silver jewellery. So yeah, definitely I've been wearing only silver jewellery by Fida <laughs> so of late. Yeah.
இல்லை.
என்ன ரிவ்யூ? அது அவங்கவுங்க கருத்து, பர்சனல் ஒப்பீனியன். நம்ம அது எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அவங்கவுங்க கருத்துக்கள் இருக்கும். கருத்து வேறுபாடுன்றது it's a very very common thing. ஒரு ஹியூமன் பீயிங்னா நீங்கள் வேற நான் வேற இல்லையா? ஸோ it's like that, அவ்வளோதான்.
Hello, hello.
கல்யாணம் பண்ணிக்கலாமா? எப்படி? எனக்கு நீங்க அட்வைஸ் சொல்லுங்க. கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? வேண்டாமா? என்னங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன இவ்வளோ பேர் வேணான்றீங்க, எனக்கு புரியலையே. என்ன அங்கிள் கல்யாணம் வேணான்றாங்க? கல்யாணம் வேணுன்றாரு அங்கிள், வேணான்னு அவர் சொல்றாரு. ஸோ கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்போது நான் சொல்கிறேன். நான் தான் ஃபர்ஸ்ட் பர்சன் நம்ம ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு சொல்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சதீஷ் கல்யாணம் பண்ணலையான்னு? கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்குன்னு நினச்சேன். இல்லையா? கல்யாணம் ஆச்சா இல்லையா?
பட் ரெண்டு குழந்தை இருக்கு, கரெக்டுங்களா?
27 வயசு தான் ஆகுது.
Okay.
என்ன நீங்க ஒருத்தரே கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆக்டர்ஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்றாங்க, அது சில பேர் எதிர்த்துக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல சில பேர் பண்றது கிடையாது. உங்களோட கருத்து மட்டும் சொல்லுங்க.
சி, ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னும் போது, ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னும் போது, இந்த விதத்துல வந்து ஒரு அனிமல் க்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு அஃபெக்ஷன் அண்ட் லவ் இருக்கு எல்லாருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ஒரு அனிமல்ஸை வந்து அவங்க வந்து நீங்கள் சொல்கிறது டாக் அப்படின்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, ஒரு ஹியூமன் பீயிங்காக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. So it's highly connected to human emotions. So அதை வந்து டச் பண்ணுறது I don't really support it. Yeah, thank you. இவர் ஒருத்தர் தாங்க கேட்குறாரு, கேட்கவே விட மாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்ணுறது? நீங்கள் என் படம் சங்கராந்தி பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ஸோ அடுத்த படம் தமிழ் படம் தான். ஸோ கூடிய சீக்கிரம்
Question from that side, please.
வந்துடும். Okay, thank you, thank you so much. வந்துட்டே இருக்கு. Yeah, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் கடை ஓப்பனிங்காக வெயிட்டிங்.
Hello, hello, hello. ஒரு கை தட்டிடலாமா ஆண்ட்ரே மேம்க்கு? கொஞ்சம் நல்லா ஜோரா. யாருமே கேள்வி கேட்காதனால அவங்க பாட்டோட பிகின் பண்ணலாமா? Okay, one song, one ma'am. Without your voice, how do we start? Please. Where's the violinist? You want a violinist? Violinist? No? Wait, wait, one second. இப்ப பாடட்டும்.
நீங்கெல்லாம் என் பாட்டு கேட்டு கேட்டு போர் அடிக்குதுல்ல உங்களுக்கு?
இல்ல இல்லன்னு சொல்லுங்க எல்லாரும்.
தெரியும் தெரியும், போர் அடிக்குது. It's okay.
Mic மோகனா கொஞ்சம் முன்னாடி வாங்க. ரொம்ப கேள்வி கேட்டீங்கன்னா முன்னாடி வாங்க. வாங்கண்ணா. ஐயோ, நான் இல்ல. அதான் மைக்.
இப்போ பெண்கள் எல்லாம் அவங்களே ஆஃபீஸ்க்கு போய் நல்லா சம்பாதிக்கிறாங்க. So we don't need any கணவர் to buy us diamonds, okay? Thank you.
Any other question? நானே கேட்கட்டுமா? Okay. Ma'am, how are you feeling at our launch? I've just seen you more and more in Lillet's family. How do you feel about it?
So, yeah, I think it's been a year, but always glad to be back for Lillet by Chalani. And Gautam says he's not opening any store without me. So get used to my face. <laughs> But really, check, check. So, no, I have to say that every time I do a Lillet opening, I find the designs are getting better and better. Like today, look at this cute A for Andrea ring. <laughs> I love it. It's so cute. And yeah, it's perfect for the working woman who doesn't need a man to buy her jewelry. சரிங்களா?
Ma'am சொல்கிற மாதிரி இப்போல்லாம் வந்து உமன் மென்னோட ஜாஸ்தியாகவும் சம்பாதிக்கிறோம் மேம்.
கண்டிப்பா.
Okay, so all women get inspired. உங்கள் காசில் நீங்களே வந்து லிலே அண்ட் ஃபெதா பை செலானியில் ஷாப்பிங் பண்ணுங்க. ஆண்ட்ரியா மேம் கிட்ட அவங்க பிடிச்ச ஜுவல்லரி, அவங்க அது இல்லாமல் வெளியே போகாதது இப்படின்னா எது? What jewellery நீங்கள் வந்து போடாமல் வெளியே போக மாட்டீங்க? Minimalist.
Yeah, I'm a minimalist. And எனக்கு எப்பவுமே less is more, that's my statement. So I just prefer little diamond studs mostly. Diamonds are my go-to. <laughs>
Amazing ma'am. Diamonds தான் போடுவாங்க. அதனால லிலேல வந்து you can find some amazing light weight collection. Last question for you, ma'am, is that you're so gorgeous looking by yourself and looking the way you are. How do you feel getting associated with a brand so big yourself? It's a status quo, right? Andrea and Lillet.
I think more than getting, it's, how do I say? I've seen the brand grow, I think, from the launch up until now. And this is definitely, it's growing well. Otherwise, they wouldn't be opening more branches. So in that way, I think a lot of maybe celebrities get associated with brands that are already established, that are much bigger. But here it's nice because just like I'm growing, the brand is also growing with me.
Ma'am, லேடிஸ்க்கு review கொடுக்குறாங்க. Gold, silver, diamond எது போட்டு அழகா இருக்கும்?
ஒவ்வொரு பொண்ணுக்கும் அவங்க பிடிச்ச விஷயம் தான் போட்டால் அவங்களுக்கு அழகாக இருக்கும். எனக்கு பிடிச்சது டைமண்ட்ஸ். ஒரு சில பேருக்கு வந்து தங்க நகை தான் ரொம்ப பிடிக்கும், like traditional yellow gold. And நான் ரீசெண்டாக ஒரு நல்ல சில்வர் ஆங்க்லெட் வாங்கினேன். ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் ஒகேஷனுக்கும் அதுக்கேற்ற மாதிரி ஜுவல்லரி போடணும். ஆ, அதை நீங்கள்
படத்தை பத்தி கேட்பாங்க பாவம்.
என்னால் நடிக்க தான் முடியும், ரிலீஸ் எல்லாம் பண்ண முடியாது படத்தை.
ஆ.
எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, மிஷ்கின் சாரும் ரொம்ப பிடிச்சிருக்கு. I really enjoyed working with him. Unfortunately, I am not the producer of the film. இல்லைன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ரிலீஸ் பண்ணியிருப்பேன்.